ஸோ இந்த தொகுதியை எடுத்து பா பார்த்துக்கிட்டோம்னா இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் இந்த தொகுதி அப்டர் டீலிமிட்டேஷன் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இதுல வந்து ரெண்டு முறை திமுக வெற்றி பெற்றிருக்கு, ஒரு முறை அதிமுக வெற்றி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக வெற்றி வெற்றி பெற்றிருக்கு. இதுல திமுகவை பொறுத்தவரை இங்க அரவிந்த் ரமேஷ் அவர் நல்ல ஒரு ஆர்கனைசர் அங்க இருக்காரு.
ம்.
கொஞ்சம் தொடர்ந்து ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்காரு. ரெண்டு முறையும் நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு அப்படி எடுத்து இது பண்ணிருக்காரு. நீங்க வந்து ஜெயலலிதா இருக்கும் வரை திமுக ஓட்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் தான் இருக்கு. ஆனா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஓட்டு கூடுதலா வந்துருச்சு. இப்போ நீங்க வந்து அரவிந்த் ரமே ரமேஷ்ன்றது ஒரு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் எடுக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினாறுல. இருபத்தொன்னு வரும்போது இன்னும் கூடுதல் ரெண்டு பர்சன்ட்ன்ற போது ஒரு முப்பதாயிரம் ஓட்டு இங்க ஜாஸ்தியாக, அந்த ரெண்டு பர்சன்ட் தான் வெற்றி பெற்ற வரை இன்னும் ரெண்டு பர்சன்ட் ஜாஸ்தியா இருக்கு.
ம்.